முதலுடன் உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல ஒரு காதல் உணர்வுகள் இனி அனைத்துமே பூர்த்தியாகக்கூடிய ஒரு மகிழ்ச்சி. அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் எனது இனிய வணக்கம் நண்பர்களே. நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமாவே இருக்கோம். உங்கள் நலனை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் சொல்லலாம். எல்லா விதமான அருளும் வளமும் பெற்று இறைவன் அருளுடைய பரிபூர்ண ஆசி பெற்று நீங்கள் இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களது வாழ்வில் வாழ்வாங்கு வாழ இறைவனை இத்தினம் நான் பிரார்த்திக்கிறேன் நண்பர்களே. நமது ராசிக்கான rasi palangal பிரத்யேகமாக தனித்துவமாக நமது ராசிக்கு மட்டுமே இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க முடியும். நமது வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. இன்னைக்கு இறைவன் அருளால நமது ராசிக்கு என்னென்ன நல்ல நன்மைகள் உண்டு, என்னென்ன நாம் இன்னைக்கு செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, அனைத்து விஷயங்களையும் இப்பொழுது ஆராய்ச்சி செய்யலாம் வாங்க. இன்னைக்கு ஏப்ரல் 2ஆம் தேதி 2022ஆம் வருடம் சனிக்கிழமைங்க. 2/4/2022 சனிக்கிழமை. தமிழ் வருடத்துல பிலவ வருடம் பங்குனி மாதம் 19ஆம் நாளுங்க. இன்றைய தினம் தெலுங்கு வருட பிறப்புங்க. எனவே தெலுங்கு வருட பிறப்பு கொண்டாடும் புத்தாண்டு கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை இப்பொழுது தெரிவித்துக் கொள்கிறேங்க. இந்த வருடம் நீங்கள் வாழ்வாங்கு வாழ செல்வத்துடன் வளமுடன் வாழ இறைவனை நான் பிரார்த்திக்கிறேன் நண்பர்களே. இன்றைய தினம் ஒரு கரிநாள் கூடங்க. நமது மீனராசிக்கான கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ராசிக்கு 11ஆம் இடத்தில் செவ்வாய் பகவான் உச்சமடைந்துள்ளார். அவர் சனி பகவானுடன் இணைந்து காணப்படுகிறார். மேலும் ராசிக்கு 5 குடையவனான சந்திரன் ராசிக்கு 12ஆம் இடத்தில் வலம் வரக்கூடிய ஒரு சிறந்த யோகமான சூழ்நிலை உங்களுக்கு இப்பொழுது அமைந்துள்ளது. எனவே இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இந்த தினம் உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சிகள் பொங்கக்கூடிய வகையில் உங்களது நிதி நிலைமை மேம்படக்கூடிய ஒரு அருமையான தினம் அமைப்பெறுவீங்க. இன்னைக்கு உங்களது தேக ஆரோக்கியத்துல புதுசா ஒரு நல்ல தெளிவான சூழ்நிலைகள் இருக்குங்க. உங்களது உடல்நல ஏதாவது பிரச்சனைகள் இது வரைக்கும் இருந்து வந்துட்டு இருந்தா அது எல்லாமே நீங்கக்கூடிய ஒரு அருமையான தினம் அமைப்பெறுவீங்க. இன்னைக்கு உங்களது குடும்பத்துல அமைதி, ஒற்றுமை, சந்தோஷம் ஆகியவை தாண்டவம் ஆடக்கூடிய ஒரு சிறந்த தினமா இன்னைக்கு அமைப்பறதுனால கண்டிப்பா குடும்பத்தில் இருக்கக்கூடிய சில சிக்கல்களை நீங்கள் ஒன்றாக அமர்ந்து பேசுவதன் மூலமாக நீங்கள் தீர்த்து கொள்ள முடியுங்க. எனவே இன்றைய தினம் மனக்கசப்புகள் உங்களது குடும்ப உறுப்பினர்களிடம் உங்களுக்கு இருந்து வந்திருந்தால் அது இப்போது அகலக்கூடிய வகையில் உங்களுக்கு சிறப்பான வாழ்க்கை இன்றைய தினம் காத்திருக்குங்க. குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருந்தால்தான் நீங்கள் அனைத்து விஷயங்களிலும் கவனம் செலுத்தி ஒர்க் பண்ண முடியுங்கிறதுனால அந்த பேஸ் உங்களுக்கு ரொம்ப சூப்பரா இருக்குங்க. குடும்ப வாழ்க்கை அமைதியுடன் சந்தோஷத்தோட இருக்குங்க. இன்னைக்கு ஒர்க் பண்றவங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு நல்ல தினம் அமைப்பெறுங்க. உங்களுக்கு எதிர்பாராத சில பெரிய ப்ரமோஷன்ஸ் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குங்க. சிலருக்கு எதிர்பார்த்து காத்திருந்திருப்பீங்க ரொம்ப பெரிய ப்ரமோஷனுக்காக. அப்படிப்பட்ட ப்ரமோஷன்கள் இப்போ உங்களுக்கு ஆபீஸ்ல இருந்து கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. சிலருக்கு புதிய பதவிகள் தேடி வரக்கூடிய ஒரு பொன்னான நாளாக இன்றைய தினம் அமைப்பெறுவீங்க. உணவுகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு ஏதாவது இருந்து வந்திருந்தால் அது இப்போ உங்களுக்கு தீரக்கூடிய யோகம் இருக்குங்க. மேலும் இன்றைய தினம் நீங்கள் விலை மதிப்புள்ள நல்ல ஒரு ஆடை ஆபரண சேர்க்கையை ஏற்படுத்திக் கொண்டு மிகச்சிறந்த அடிப்படை வசதிகளை பெருக்கிக் கொள்ளக்கூடிய சூழ்நிலை கண்டிப்பா இருக்குங்க. இன்றைய தினம் வீடு கட்டுவதற்கான யோகம் இருக்குங்க.
இன்றைய தினம் புதிதாக வீடு கட்டுவதோ அல்லது ஏற்கனவே பாதியில் நின்று போன பணிகளை, வீட்டு கட்டுமான பணிகளை மீண்டும் தொடர்ந்து செய்வதோ நீங்கள் கண்டிப்பாக இன்றைய தினம் மேற்கொள்வீங்க. அதனால உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல ஒரு ஹாப்பியான நாளாக இன்றைக்கு கண்டிப்பாக அமையுங்க. இன்றைய தினம் குடும்பத்துல பெரியவர்கள் ஆலோசனை நீங்கள் கேட்டு செயல்படுங்க. அது தக்க சமயத்தில் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய நல்ல ஒரு சூழ்நிலையை உங்களுக்கு அமைச்சு தருங்க. இன்னைக்கு உங்களுக்கு நிறைய நேரம் கிடக்குங்க. உங்களுக்காக நேரத்தை நீங்க ஒதுக்குறதுக்காக இன்றைய தினம் நீங்கள் வாக்கிங் செல்லலாம். அதனால உங்க ஹெல்த் இன்னும் இம்ப்ரூவ் பண்ணிக்க முடியும். சிறப்பான நல்ல ஒரு ஆரோக்கியத்துக்காக நீங்கள் வாக்கிங் நீண்ட தூரம் செல்றது நல்லதுங்க. நீண்டகால முதலீடுகள் உங்களுக்கு நீண்ட கால சிந்தனையுடன் சில முதலீடுகள் செய்யறதுக்கான சூழ்நிலைகள் இப்ப இருக்கிறதுனால கண்டிப்பா நீங்க முதலீடுகள் செய்யுங்கள். அது லாங் டேர்ம்ல உங்களுக்கு நல்ல பலன் தரக்கூடியது அமையும். இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த வாழ்க்கை துணையுடன் நீங்கள் இன்றைய தினம் நல்ல ஒரு புரிதல் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டியது அவசியங்க. அப்படி ஏற்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா இன்னைக்கு மகிழ்ச்சி, அமைதி ஆகியவை கண்டிப்பாக உங்களது வாழ்க்கையில் பெருகுங்க. இன்றைய தினம் நீங்கள் எந்த ஒரு விஷயத்துக்காகவும் மனமுடைந்து போவதை தடுத்து நிறுத்த அது உதவிகரமாக இருக்கும். எனவே ஒன்றாக அமர்ந்து பேசுங்கள். உங்களது பிரச்சனைகளை நீங்கள் சரி செய்து விட முடியும். இன்றைய தினம் உங்களுக்கு மனம் கவர்ந்த காதலருடன் உங்களுக்கு நல்ல ஒரு இனிமையான சர்ப்ரைஸான நாள் அமையுங்க. உங்களது மனம் கவர்ந்த காதலர் இன்னைக்கு நல்ல ஒரு இனிமையான மூட்ல இருப்பார். அதனால இன்னைக்கு நீங்க ஒரு சர்ப்ரைஸ் அவற்றிருந்து கண்டிப்பா எதிர்பார்க்கலாம். இன்றைய தினம் உங்களது குடும்ப உறுப்பினர்கள் உங்களை எங்கேயாவது அழைத்து செல்லக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. இன்றைய தினம் ஆரம்பத்துல அதில் நீங்க ஆர்வம் காட்ட மாட்டீங்க. ஆனா அதுக்கப்புறம் நீங்க செம்மையா என்ஜாய் பண்ணக்கூடிய சூழ்நிலை கண்டிப்பா இருக்குங்க. பண வரவு எப்படி இருக்கும், அதுதானங்க பேசிக்கு. அது இருந்தால் எல்லாமே நமக்கு வந்து பாதி பிரச்சனைகள் தீர்ந்துடும் அப்படின்னு நினைக்கிறீங்க இல்லையா? இன்னைக்கு உங்களுக்கு பண வரவுகள் நல்லாவே இருக்குங்க, அமோகமா இருக்கும். வியாபாரத்துல நல்ல தன லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த தினமா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. நல்ல ஒரு செல்வ செழிப்பான நாள்னு கூட சொல்லலாங்க. இன்றைய தினம் உங்களுக்கு இழுபறியாக வந்திருந்த சில பண வரவுகளை நீங்க இன்னைக்கு பெற முடியும். அதனால ஃபோன் பண்றதோ இல்லை நேர்ல போயோ நீங்க உங்களுக்கு வர வேண்டிய பணத்தை நீங்க வச்சுக்கிட்டே தரமாட்டேங்கிற பணத்தை சில பேர் வச்சிருப்பாங்க, உங்ககிட்ட தரவே மாட்டாங்க. அப்படிப்பட்ட பணத்தை இன்றைய தினம் நீங்கள் வசூல் செய்து கொள்ள முடியும். அது உங்களுடைய சாமர்த்தியத்தை பொறுத்தது. முயற்சி செய்யுங்க, கண்டிப்பா நீங்க உங்களுடைய நிதி நிலைமையை மேம்படுத்திக் கொள்ள முடியும். இன்றைய தினம் செல்வ செழிப்பான ஒரு நாளாக அமையப்படுத்த முடியுங்க. நண்பர்களே, நமது மீனராசி நண்பர்களே, நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாங்க. அதுக்கு முன்னாடி நமது மீனம் டுடே ராசி பலன் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் பெல் அழுத்த மறந்துடாதீங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு எதிர்காலம் சார்ந்த சிந்தனைகள் மனதில் அதிகரித்து காணப்படுங்க. எதிர்காலம் சார்ந்த சில முதலீடுகளை, எதிர்காலத்தை வளமாக்கக்கூடிய முதலீடுகளை இப்போது நீங்க செய்யலாங்க. நல்ல பலன்கள் கண்டிப்பா கிடைக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கும் அப்படிதாங்க. நல்ல ஒரு பண வரவுகள் மேம்படக்கூடிய சூழ்நிலையை அமைத்துக் கொள்ள முடியும். அதுக்கு நீங்க உங்க பழைய பாக்கிகளை வசூல் செய்யறதுல ஆர்வம் காட்டுங்க, முயற்சி பண்ணுங்க, கொஞ்சம் ப்ரெஷர் போடுங்க. கண்டிப்பா உங்களது பழைய பாக்கிகள் வசூலாகி உங்களது பண வரவுகளை மேம்படுத்திக் கொள்ள அது உதவியா இருக்கும். எனவே தன வரவுகள் இன்றைய தினம் உங்களுக்கு அதிகமாக கிடைக்குங்க. இன்றைய தினம் மனதிற்கு பிடித்த ஆடை ஆபரணங்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு யோகம் இப்பொழுது உங்களுக்கு உண்டுங்க. ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு உங்களது வாக்குறுதிகள் யாருக்காவது நீங்க கொடுக்குறீங்க அப்படின்னா கொஞ்சம் யோசிச்சு கொடுக்கறது ரொம்ப முக்கியங்க. சிந்தித்து செயல்படுங்க. வாக்குறுதிகளை அள்ளி வீசிவிட வேண்டாம். இன்றைய தினம் உங்களுக்கு காப்பீடு சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு, இன்சூரன்ஸ் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலை கண்டிப்பா இருக்குங்க. இன்னைக்கு மிகவும் ஒரு சுகமான இனிமையான நாளாக கண்டிப்பா அமைய பெறுவீங்க.
இன்றைய தினத்தை இன்னும் சூப்பராக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்திற்கான உங்களது மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கிரே கலர் நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. மிகுந்த நன்மை தரக்கூடியதாக அமையுங்க. மேலும் இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 4ஆம் நம்பர் உங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நன்றி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காம நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. நிறைய பேர் நம்ம வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறவங்க எண்ணிக்கை ரொம்ப குறைவாகவே இருக்கு. நமக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணீங்கன்னா அது ஒரு பெரிய என்கரேஜ்னா எங்களுக்கு அமையும். அதனால நாங்கள் எங்களது வீடியோக்களை இன்னும் இம்ப்ரூவ் பண்ணிக்க அது உதவியாக இருக்கும். ஸோ உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்காக ஷேர் பண்ணிவிட மறந்துடாதீங்க. Thank you friends, have a wonderful day. மீண்டும் நாளை தின வீடியோ உங்களை சந்திக்கிறேன். பாய்.